சங்கீதம் 119 113 வசனத்தில் கூறியுள்ளபடி வீண் சிந்தனைகளை வெறுப்போம், கர்த்தர் கைவிட மாட்டார்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு 14/5/2024, சரிங்களா? பாருங்க, நல்ல இயற்கை சூழ்நிலையாக இருக்கிறது. சூரியனை காணலை, வெயிலை காணலை, அப்படியே மேகங்கள் திரண்டு நிற்குது. குளிர்ந்த காற்று வீசிகிட்ருக்கு. சூப்பராக இருக்குது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, மழை வரும் என்று நினைக்கிறேன். கொடிய அக்னி நட்சத்திரத்தின் உஷ்ண காலத்தில் கர்த்தர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற தேவன் என்பதை இதன் மூலம் மறுபடியும் நான் ஒரு விஷயம் உறுதிப்படுத்துகிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள், நல்லா மேகங்கள் திரண்டு நிற்குது. அப்படியே கொடைக்கானலில் இருந்த மாதிரி இருக்குது, ஏசியில் இருந்த மாதிரி இருக்குது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்க, சூரியனையும் காணலை, வெயிலையும் காணலை, சரிங்களா? ஒன்லி இந்த பகல் வெளிச்சம், அதுவும் மப்பும் மந்தாரமாக தான் இருக்குது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கூடாரத்துக்குள்ளே பாருங்கள், கூடாரத்துக்குள்ளேயும் இருட்டாக தான் இருக்குது, சரிங்களா? இந்த சூழ்நிலையிலும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, சோலார் இன்வெர்டரில் சார்ஜ் ஆகிக்கிட்டு தான் இருக்குது, சரிங்களா? ஃபுல் பவரில் அந்த லைட் எரியுது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். Praise God.
பேசுபவர் நீர் அல்லவோ, வழிகாட்டி நடத்துபவர் நீர் அல்லவோ, சோதனையில் தப்பி செல்ல வழிகாட்டிடும், சோதனையில் தப்பி செல்ல வழிகாட்டிடும் என் தெய்வம் நீரல்லவோ, என் தெய்வம் நீரல்லவோ. என் இயேசு கைவிட மாட்டா, என்னை விட்டு விலக மாட்டா. கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, நீண்ட சிந்தனை இல்லை. கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, வீணான சிந்தனை இல்லை.